காலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு கமலாலயன் அவர்கள் எழுதிய தனியா தீயின் நாக்குகள் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பிலிருந்து ரசனைங்கிற சிறுகதையை பற்றி இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த சிறுகதையை வந்து முக்கியமான கதாபாத்திரம் பார்க்கும்போது ராஜம் அப்படிங்கிற ஒரு பெண்ணு, அவளை சுற்றி தான் இது கதையாக இருக்குது. ராஜமும் அவர் கணவனும் கடை வீதியில் போயிட்டுருக்குறாங்க. ராஜம் தோல்லேருந்து குழந்தை வந்து நழுவி நழுவி கீழே இறங்கிட்டுருக்கு. அந்த குழந்தைய சரி பண்ணிட்டு கையில் வந்து அவர் கூட ஒயர் கூட எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த ஒயர் கூட எப்படி இருக்குது, பாறாங்கல் மாதிரி கணக்குது. அந்த ஒயர் கூடையும் தூக்கிட்டு அந்த கடை வீதி தெருவில் சைக்கிள்காரங்க மணி அடிச்சுட்டே வேகமாக வர சைக்கிள்காரங்க ஒரு பக்கம், கூட்டத்தில் அந்த தெருவில் மக்கள் வந்து ரெண்டு பக்கம் கடைகளை வேடிக்கை பார்த்துட்டே வரக்கூடிய மக்கள் ஒரு பக்கம், அவன் மேலே இடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறா, நழுவி நழுவி இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்த்து பார்த்து போகிறதுலேயே அவளுக்கு மூச்சு வாங்கி பதட்டம் வந்துடுது ராஜம்க்கு. அவருடைய கணவன் என்ன செய்கிறாங்க, ராஜன் வந்து சாரி விஜயன் வந்து என்ன செய்கிறாங்க, கணவன் அவர் பாட்டுக்கு போயிட்டுருக்கிறாரு. பின்னாடி மனைவி வராளா, குழந்தைய எடுத்துகிட்டு வராளே, என்ன செய்கிறாங்க அப்படின்லாம் பார்க்காம அவர் பாட்டுக்கு நடந்து போகிறத பார்க்கும்போது ராஜமுக்கு எரிச்சலாக வந்தது. இந்த ஒயர்குடியாவது வாங்கிட்டு போனால் என்ன அப்படின்னு சொல்லி அவ வந்து என்ன செய்கிறா, சரி அவர்கிட்ட சொல்லலாம், இந்த ஒயர்குடியை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை தொண்டை வரைக்கும் வந்தாலும் இந்த ஒயர்குடை இப்போ கொடுத்தா வாங்கிட்டு போயிடுவார். ஆனால் வீட்டுக்கு போனோட என்ன ஆகும், இந்த ஒயர்குடை சாமானோட சேர்ந்து என் முகத்தில் வந்து விழுகிறதையும், அப்புறம் அந்த சாமானெல்லாம் சிதறி கிடைக்கிற கலந்து போன அந்த சாமானெல்லாம் எடுத்து பிரித்து ஒதுங்கி வைக்கிறதையும் நினைக்கும் போது இந்த வெயிட்டு பெருசாக தெரியல. அந்த குழந்தைய தூக்குறதும் அந்த ஒயர்குடியை தூக்குறதும் அவளுக்கு என்ன செய்யலை, பெருசாக தெரியல. சரின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்குறா. போகிற வழியில் ஒரு வலது பக்கத்தில் ஒரு கடையை பார்த்தோன்னா அப்படியே நின்றுறாங்க ராஜம். அப்படியே அந்த கடையில் என்ன இருக்குன்னு பார்த்தா அது ஒரு புத்தக கடை. அந்த புத்தக கடையில் அந்த புத்தகங்களையும் அதில் உட்கார்ந்துருக்கிற மனிதர்களையும் மறைச்சிட்டு தொங்கிட்டு இருக்கிற அந்த வாழ்த்து அட்டைகள் ரகரகமாக விதவிதமாக சரம் சரமாக வாழ்த்து அட்டைகள் தொங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே மனம் லயிச்சு ராஜம் என்ன செஞ்சுறாங்க, அப்படியே நின்னுறாங்க. அந்த கடைக்கிட்ட அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. 15-20 நாளில் என்ன வரப்போகுது, பொங்கல் வரப்போகுது. அதனால என்ன செய்கிறாங்க, எல்லா கடைகளையும் வாழ்த்து அட்டையை கிரீட்டிங் கார்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி எல்லா கடைகளும் கிரீட்டிங் கார்டு தொங்க ஆரம்பிச்சிருது. இப்போ இந்த கிரீட்டிங் கார்டை பார்த்தோன்னே ராஜம்க்கு அப்படியே ஒரு அவர் என்ன சொல்கிறது, அவர் ஒரு ரசனை மிக்க பெண்ணு. அந்த பெண் அதில் இருக்கிற இயற்கை காட்சிகள் எல்லாம் பார்க்குறா. அவருடைய பழைய நினைவுகள்லாம் வருது. அவள் கல்யாணத்துக்கு முன்னாடி படிக்கும்போது அவருடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு அவருடைய மிஸ்ஸுக்கு எல்லாம் இந்த க்ரீட்டிங் கார்டை வாங்கி அனுப்பக்கூடிய அந்த நேரத்தில் அந்த என்ன சொல்கிறது, அவருடைய ரசனையும் அவருடைய அந்த ஃப்ரெண்டுக்கு மேலே இருக்கிற, மிஸ்ஸு மேலே இருக்கிற பிரியத்தையும் என்ன செய்வாங்க, அந்த க்ரீட்டிங் கார்டில் எழுதி எழுதி அனுப்புறதை வந்து அவளுக்கு ஞாபகம் வருது. அந்த க்ரீட்டிங் கார்டு அந்த காலத்தில் என்ன, இந்த வாட்ஸ்அப்பு இதெல்லாம் இல்லை இல்லையா? ஏதோ ஒரு மெசேஜே பண்ணணும், வாழ்த்து சொல்லணும்னா வாட்ஸ்அப்போ ஃபோனோ இல்லை. அந்த காலத்தில் க்ரீட்டிங் கார்டு தான் இருந்தது. அந்த கார்டில் அவங்களுடைய ரசனையையும் அந்த மக்கள் மீது இருக்கிற பிரியத்தையும் என்ன செய்வாங்க, எடுத்துகிட்டு போகிற அன்னப்பறவையாக தான் அந்த க்ரீட்டிங் கார்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவள் அப்படியே யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்கிறா. அவள் அப்படியே பார்த்துட்டு நின்னுறா. அந்த கணவன் பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் தூரம் போய் திரும்பி பார்க்கும்போது தான் தெரியுது, மனைவி ராஜம் என்ன செய்யலை, பின்னாடி வரல. அந்த கடையிலேயே நின்றதை பார்த்துட்டு வேகமாக மனைவியை நோக்கி அவர் வராரு. விஜயன் வந்துட்டு திட்டுறாரு, இங்கே நின்று என்ன பராக்கு பார்த்துட்டு இருக்கிற, வேகமாக வந்து தொலையேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாரு. அப்போ அந்த இவங்க ராஜம் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க வந்து அப்படின்னு சொல்லி இழுக்கிறாங்க. என்ன வந்து அப்படின்னு கேட்கும்போது, இந்த பொங்கல் வருதுல்ல, நான் ஒரு க்ரீட்டிங் கார்டு 4-5 வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுக்கு கோபம் வருது விஜயனுக்கு. அவனுடைய கோபம், அவனுடைய உள்ளுக்குள்ளே வர அந்த கோபத்தையெல்லாம் என்ன செய்கிறான், வெளிக்காட்டலாம் அப்படின்னு நினைக்கும்போது திட்ட வரும்போது அந்த கடையில் வந்து க்ரீட்டிங் கார்டு பார்த்துட்டு இருக்கிற மற்றவங்களுடைய பார்வை இவங்க மேலே படுது அப்படிங்கும்போது அப்படிங்கிற நேரத்தில் என்ன செய்கிறான் விஜயன், அமைதியாயிடுறான், மௌனம் ஆயிடுறான், முணுமுணுத்துக்கிட்டு மௌனம் ஆயிடுறான். அப்புறம் சரி க்ரீட்டிங் கார்டு எடுக்கலான்னு சொல்லிட்டு எடுக்கும்போது கையில் ஒரு கையில் பை ஒயர் கூட, ஒரு கையில் குழந்தை, எப்படி எடுப்பாங்க, எங்க இந்த கூடை அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த விஜயன் என்ன சொல்கிறாரு, கீழே வச்சு தொலையேன், வச்சுட்டு சீக்கிரம் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அந்த கொயர்க்கூடிய அந்த கடையில் வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு அங்கே இருக்கிற க்ரீட்டிங் கார்டு அந்த மர ஸ்டாண்டில் வந்து க்ரீட்டிங் கார்டு நிறைய விரித்து வச்சுருக்கு. அது இல்லாமல் நிறைய க்ரீட்டிங் கார்டுகள் சரசரமாக தொங்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் அப்படியே பார்க்குறாங்க. அதில் இருக்கிற ஆஃப்செட் பிரிண்டிங்ஸு, அந்த கலைநயம், அதில் இருக்கிற ஓவியங்கள், அதில் இருக்க வண்ணங்கள், அதெல்லாம் ரசனையோடு பார்க்குறாங்க ராஜம். எது எடுக்கிறது எது விடுறது அப்படின்னு தெரியாமல் ஒன்றுன்னா அப்படியே பார்த்துட்டே வராங்க. அவங்க அவங்களுடைய செலக்ட் பண்ணுற இதை வந்து ஒரு கவிதை மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்த்தா கூட அந்த க்ரீட்டிங் கார்டை பார்த்தா கவிஞர்கள் கவிதை எழுதிடுவாங்க. அந்த மாதிரி அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. மேற்கு வான் சரிவில் ஆதவன் மறையும் வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீனரி, அந்த மாதிரி சீனரியை பார்க்குறாங்க. அப்புறம் பொன்பூச்சி படர்ந்த தூரத்து தென்னை மரங்கள், அதில் மிளிரக்கூடிய தென்னை மரங்கள், இந்த மாதிரி வந்து அவங்க வந்து அழகாக வயல்வெளியில் வேலை செய்து கொண்டிருக்கிற பெண்கள், அந்த பெண்கள் உழைக்கிற பெண்கள்னு சொல்லிட்டு அவங்க பார்த்து பார்த்து ஒன்றொன்னையும் ரசித்து ரசித்து என்ன செய்கிறாங்க, க்ரீட்டிங் கார்டை செலக்ட் பண்ணுறாங்க. 4-5 கார்டு எடுக்கிறாங்க. ஊரில் இருக்கிற அம்மாவுக்கு அனுப்பணும், தம்பிக்கு அனுப்பணும், ஃப்ரெண்டு வித்யாவுக்கு அனுப்பணும், அப்புறம் மிஸ்ஸுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொரு க்ரீட்டிங் கார்டை செலக்ட் பண்ணுறாங்க. நேரம் ஆக ஆக பக்கத்தில் நின்றுருக்கிற விஜயனுக்கு அப்படி ஒரு கோபமும் எரிச்சலும் பொங்கி வர்றது வந்து முகத்தில் ஒரு முகச்சுளிப்பாக அவர் வந்து காமிக்கக்கூடியவராக இருக்கிறாரு. அப்போ இவங்க இந்த க்ரீட்டிங் கார்டை எடுத்துட்டு அந்த கணவன் கிட்ட நீட்டுறாங்க, இதங்க பாருங்க அப்படின்னு சொல்லி பார்க்க சொல்கிறாங்க. அந்த க்ரீட்டிங் கார்டை அவன் பார்க்கும்போதே அவனுடைய முகத்தில் இருக்கிற ஒரு எரிச்சல் வந்து ராஜம் கவனிக்கிறாங்க. அவங்களுக்கு மனசில் ஒரு துவண்டு போயிடுறாங்க. எங்கே பிடிக்கலையா இந்த க்ரீட்டிங் கார்டு, இது பிடிக்கலையா நீங்களே பார்த்து வேறு ஏதாவது கார்டு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனத்த ஒரு இதயத்தோட அவங்க ரசித்து எடுத்த க்ரீட்டிங் கார்டை வந்து கொடுக்குறாங்க கணவன் கிட்ட. அவங்க கணவன் வந்து ஒரு நொடியில் அதை எடுத்து என்ன செய்கிறாங்க, மர ஸ்டாண்டில் இருக்கிற க்ரீட்டிங் கார்டு குவியல் மேலே தூக்கி போட்டுட்டு அவருடைய பருந்து பார்வை பார்க்குறாரு வேறு கார்டுகளை செலக்ட் பண்ணுறதுக்காக. அந்த மர ஸ்டாண்டில் மேலே ஓரத்தில் இருந்த ஒரு பாஸ்போர்ட் சைஸில் ஒரு சின்ன போஸ்ட் கார்டு சைஸில் இருக்கிற க்ரீட்டிங் கார்டு, அதில் ஒன்றுமே இல்லை, அழகான வண்ணங்கள் இல்லை, அழகான அந்த கலைநயம் இல்லை, ஓவியங்கள் இல்லை, எதுவுமே இல்லாமல் ஒரு படு மோசமான ஒரு 3-4 க்ரீட்டிங் கார்டை அவர் கணவர் எடுக்கிறாரு. அதில் என்ன இருக்குன்னா, இப்போ சினிமாவில் ட்ரெண்டில் இருக்கிற ஆக்டர்களுடைய படங்கள், இப்போ வந்து ஆட்சி செய்யக்கூடிய தலைவர்கள் படங்கள்னு சொல்லிட்டு 2-3 எடுக்கிறாங்க. ராஜமுடைய மனசு அப்படியே சங்கடமாகுது. அவங்க அனுப்புகிற க்ரீட்டிங் கார்டு எப்படிப்பட்டதாக இருக்குது, ராஜம் அனுப்புறது அவங்களோட உள்ளத்தோடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய கார்டுகளாக தான் அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. அப்படி தான் அவங்க ரசித்து எடுத்தாங்க. ஆனால் அவங்க கணவர் எடுத்து கொடுக்குற கார்டு எப்படி இருக்குது, அரசியல் தலைவர்கள், சினிமா இவங்க நடிகர்களுடைய ஃபோட்டோவாக எடுத்து அவங்க என்ன செய்கிறாங்க, இப்படி நீட்டுறாரு. நீட்டினாலும் அவங்க ஒரு ரொம்ப பரிதாபமான பார்வையில் ராஜம் பார்க்குறாங்க. இந்தா ராஜம் இதை எடுத்துக்கோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கையில் கொடுக்குறாரு. அவங்க வாங்கலை. அப்படியே அவங்க நின்றுட்டு இருந்த இடத்துலேருந்தே திரும்பி பார்த்துட்டு அந்த ஒயர் கூடையை எடுத்துட்டு கடைவாசல்லேருந்து நகர்ந்து முன்னாடி வராங்க. அப்போ அவங்க கணவர் வந்து, ஏய் என்ன நான் பாட்டுக்கு க்ரீட்டிங் கார்டு நீட்டிகிட்டே இருக்க, நீ பாட்டு எது பதில் சொல்லாமல் போயிட்டே இருக்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவங்க நின்ன இடத்துலேருந்தே திரும்பி பார்த்துட்டு, இல்லைங்க எனக்கு க்ரீட்டிங் கார்டே வேண்டாம், நேரமாகுது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இந்த கதை வந்து முடியுது. அதாவது இந்த கதையில் வந்து ஒரு மனிதருடைய உணர்வுகளை இன்னொரு மனிதர் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்கிறாங்க. இப்போது இறைவனுடைய படைப்பில் வந்து மனித படைப்பு தான் உணர்வுகள் மிக்க படைப்பாக வந்து இறைவன் படைச்சிருக்கிறான் இல்லையா? மனிதனுக்கு தான் என்ன வரும், சந்தோஷம் இருக்குது, துக்கம் இருக்குது, சோகம் இருக்குது, கவலை இருக்குது, ஏக்கம் இருக்குது, காதல் இருக்குது. இந்த மாதிரி அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடியவன் வந்து மனித படைப்பாகத்தான் இருக்கிறான் இல்லையா? ஆனால் இந்த கால சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ போகக்கூட நம்ம மாடர்ன் டெக்னாலஜி, இயந்திரங்களோட இயந்திரங்களாக மனிதர்கள் வாழக்கூடிய இந்த சூழ்நிலையில் எப்படி இருக்குன்னா, உணர்வுகளை வெளிப்படுத்த நேரமே இல்லை. யாரும் யார் கூட பேசுறதுக்கு நேரம் இல்லை. செல்ஃபோனில் வாட்ஸ்அப்பில் கூட கொஞ்சம் நேரம் சேட் பண்ணிடுவாங்க போல இருக்குது. நேருக்கு நேர் வந்து உட்காந்தா பேசுறதுக்கு நேரம் இல்லை. யாரோட உணர்வை புரிஞ்சுக்கிறது இல்லை. யாரும் இப்போ வந்து ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் போது ஒரு கை குலுக்கி கண்ணுக்கு கண்ணு பார்க்கும்போதே அந்த எதிரில் இருக்கிற மனிதன் வந்து என்ன நினைக்கிறான்னு சொல்லி நினைக்கக்கூடிய அந்த உணர்வுகள் எல்லாம் செத்து போச்சு இல்லையா? இப்போ பேரண்ட்ஸே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் பிறந்து ஒரு 2.5 வயசு கூட ஆகிறதுல என்ன செஞ்சுறாங்க, அந்த குழந்தைங்க எல்லாத்துலேயும் சாதிக்கணும், எல்லாத்துலேயும் வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் கொண்டு போய் ஸ்விம்மிங் கிளாஸு, ஸ்கேட்டிங் கிளாஸு, இல்லையா, ரீடிங் கிளாஸு, எல்லா கிளாஸில் அந்த குழந்தை 2 வருஷம் கூட வீட்டில் இருக்கிறது இல்லை. அந்த குழந்தைகளுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிறது இல்லை. இல்லை, எல்லா கிளாஸ்லேயும் சேர்த்தி விட்டுறாங்க. அந்த குழந்தை என்ன ஆகுது, மிஷின்களையோடும் வெளியிலையும் வளரக்கூடிய அந்த குழந்தை வளர்ந்து அது ஒரு ஆளாகும் போது அந்த குழந்தையோடைய உணர்வை புரிஞ்சிக்காத அந்த பெற்றோர்களுடைய உணர்வை புரியறதில்ல அந்த குழந்தைகளுக்கு. அந்த குழந்தை என்ன செய்கிறாங்க, உடனே கொண்டு போய் இதில் தள்ளி விட்டுறாங்க, முதியோர் இல்லத்தில் அனுப்பிச்சி விட்டுறாங்க அம்மா அப்பாவை. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் உணர்வை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நேரமே இல்லை இப்போது, இல்லையா? குழந்தைங்க வந்து அந்த 2 வயசு 3 வயசில் குழந்தைங்க வீட்டில் விளையாடணும், அப்பாவுடைய முதுகில் உப்பு மூட்டை ஏறணும்னு நினைக்கக்கூடிய வயசில் கொண்டு போய் அந்த குழந்தைங்களை படிக்கிறதுக்கும் அந்த கிளாஸ்க்கும் கோச்சிங் கிளாஸ்க்கும் அனுப்ப போது அந்த குழந்தைகளுடைய உணர்வுகள்லாம் செத்து போயிடுது. அந்த குழந்தைங்க வளரும் போது எந்த உணர்வுமே அல்லாத ஒரு இயந்திர மனிதனாக, பணம் சம்பாதிக்கக்கூடிய மனிதனாக வளரக்கூடிய அந்த குழந்தைகள் என்ன ஆகுது, நாளைக்கு அம்மா அப்பாவையும் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வளரதில்லை. இப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் பேசணுன்னா என்ன சொல்லுவாங்க, நீங்கள் அப்டேட் ஆகலை, நீங்கள் வந்து நியூ வெர்ஷன் உங்களுக்கு வரலை, நீங்கள் வந்து சரியில்லை, பழைய காலத்து ஆளாக இருக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லக்கூடிய மனிதர்கள் உலகத்தில் தானே நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். இன்ஷால்லா உணர்வுகளை வந்து புரிஞ்சிக்கக்கூடிய மனிதர்களாக நம்ம மாறணும். இன்ஷால்லா நம்ம குழந்தைகளுடைய உணர்வுகளாகட்டும், நம்மளை சுற்றி இருக்கிற மக்களுடைய உணர்வுகளாகட்டும், உட்கார்ந்து பேசினா தான் தெரியும். பேசக்கூடியவங்களாக, அவங்க கூட ஷேர் பண்ணக்கூடிய மக்களாக இன்ஷால்லா மாறலாம். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.